என்ன நீ அரசியல்வாதி எல்லாம் பாக்குறீங்களா? ஓ, ரொம்ப சந்தோஷம் சார். அண்ணா நகர்ல போய் நான் என்ட்ரி கொடுத்து தான் என்னோட அரசியல் வாழ்க்கையை தொடங்குனுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம், மக்கள் திலகம், மன்னாதி மன்னன், மன்னாண்ட மன்னன், நாடோடி மன்னன், நாடாண்ட மன்னன், மாட்டுக்கார வேலன், மக்களின் தோழன், அந்த புரட்சி நடிகர் பொன்மன செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல அவர் அரசியல் கட்சி புரட்சி தலைவராக ஆன பிறகு எந்த தேர்தலையுமே திமுக ஜெயிச்சதில்லை. ஆனால் என்னுடைய காலம் சூழ்நிலையை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு போய் நான் சேர்ந்த பிறகு முதல் தேர்தல் அண்ணா நகர், அந்த மயிலாடுதுறை, உப்பிலியாபுரம், தஞ்சாவூர் நாலு தொகுதியில ரெண்டு இடல இடத்துல முதன் முதலா திமுக வெற்றி பெற்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் டி ராஜேந்தர் காலடி எடுத்து வைத்தப்ப நானும் அந்த வெற்றிக்கு ஒரு காரணம் என்று அந்த காலத்தில் கருதப்பட்டது. இது வந்து முன்னிலை. இது நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையின் முன்னிலை. தமிழ்நாட்டிலே அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய சேலையை பிடிச்சி இழுத்தப்ப அந்த அநியாயத்தை தட்டி திமுக ஆட்சியில, அதாவது கலைஞர் அவர்களை துரியோதனனாக்கி, துரைமுருகன் அவர்களை துச்சாதனனாக்கி, இந்த அம்மையாரை பாஞ்சாலி ஆக்கலாமா, ஒரு சபையிலே மானபங்கப்படுத்தலாமான்னு tamilnadu முழுவதும் அந்த அம்மாவுக்காக சேலையை பிடிச்சி இழுத்ததுக்காக எதிர்த்து குரல் கொடுத்தேன். அன்னைக்கு நான் திமுக விட்டு விலகி இருந்தேன். அது முன்னிலை. அப்ப வந்து அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு ரெட்டை இலை கிடையாது, சேவல் சின்னத்தில் தான் நின்று இருந்தாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவோட சின்னம் சேவல். அந்த அம்மாவுக்காக குரல் கொடுக்கறதுக்காக அன்னைக்கு யாருக்கும் வரல ஆவல். ஆனா டி ராஜேந்தர் போய் இந்த அம்மாவுக்காக குரல் கொடுத்தேன், அந்த அம்மாவுக்காக பேசினேன், அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் பேசினேன். இது முன்னிலை. இப்படி அப்படிலாம் வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டத்தை சந்திச்சேன்னா, தாயக மறுமலர்ச்சி கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு பிரிஞ்ச பிறகு பருகூர் தொகுதியில் நான் நின்னேன், அம்மாவை எதிர்த்து போட்டி போட்டேன். ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்னாலும் வீசிய அனுதாப அலையும் மீறி நாற்பதனாயிரம் வாக்கு வாங்கினேன். அம்மா தான் வெற்றி பெற்றாங்க. ஆனாலும் நான் நாற்பதனாயிரம் வாக்கு வாங்கினேன். அன்னைக்கு பேலட் பேப்பர்ல இடம் பிடிச்ச திமுக உதயசூரியன் சின்னம் இடம் பிடித்தும் வாபஸ் வாங்கினது அது ஒரு காலகட்டம். அது அன்றைக்கு திமுகவுக்கு பின்னிலை. இதெல்லாம் என் வாழ்ந்த கட்ட காலகட்டத்தின் முன்னிலை. இவ்வளவுலாம் எதுக்கு? ஏழு கட்சி கூட்டணியில திமுக வந்து ஜெயிச்சிருந்தது. அந்த ஜெயிச்சிருந்த அந்த சூழ்நிலையில என்ன திராவிட முன்னேற்ற கழகத்துல தாயக மறுமலர்ச்சி கழகத்தை கலைஞர் நீ தம்பி வா, உன்னை நான் எனக்கு நீங்க திமுகவோட நீ இணையணும், எனக்கு நீ கை கொடுக்கணும்னு வைகோ அவர்கள் பிரிஞ்சு போகணும்னு என்ன உதவிக்கு அழைச்சார, அது முன்னிலை. நான் ஒரே ஒரு நிமிஷம், இந்த தேர்தல்ல ஒரு ஒரு தேர்தலை வச்சு ஒரே ஒரு நிலையை வச்சு எல்லாம் முடிவுக்கு வந்துடாதீங்க. ஆணைக்கரனா குதிரைக்கு குருன்னு சொல்லக்கூடாது. ஒரு இடைத்தேர்தலை கொண்டு இத்தனை இவ்வளவு ரூபாயை கையில வச்சு திணிக்கலாம், டோக்கன் கொடுக்கலாம். tamilnadu முழுவதும் டோக்கன் கொடுக்க முடியுமா? சரி, அதிமுக ரெட்டை இலைக்காக யாரு போய் பேசுனா? சார் தலை இல்லாம சார் முண்டம் ரொம்ப நாளைக்கு நடக்காது சார். எதுக்கும் வேணும் தலை. இதான் உண்மை நிலை. அதிமுக யாரு தலை? அதிமுகவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலை, அந்த அம்மா தலை, அவங்க ரெண்டு பேரும் தான் ரெட்டை இலை. இன்னைக்கு இல்ல தலை, அதனாலதான் பின் நிலை. இதான் உண்மை நிலை. அதனாலதான் சில பேர் வந்துட்டாங்க முன்னிலை.
களம் வரும், காலம் வரும், வந்து நின்னு பேசுறேன், அப்ப பேசுங்க. எப்படி?
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.